சகரியா எலிசபெத் வாழ்க்கையில ஏன் அனுமதித்தார்? இந்த சகரியா எலிசபெத் வாழ்ந்த காலம் அதை குறித்து நம்ம புரிஞ்சுட்டாதான் நமக்கு அதை புரிய முடியும். மல்கியா தீர்க்கதரிசிக்கு பின்னதாக இந்த யோவான் ஸ்நானகன், சகரியா எலிசபெத்துக்கு யோவான் ஸ்நானகன் பிறக்கிற வரை இருக்கிற காலம் நானூறு ஆண்டுகள். இந்த நானூறு ஆண்டுகளை குறித்து வேதம் சொல்லுது. எழுபத்தி நான்காம் சங்கீதம் ஒன்பது பத்தை வாசிங்களேன்.
எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம்,
எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம், தீர்க்கதரிசியும் இல்லை,
தீர்க்கதரிசியும் இல்லை, இது எதுவரைக்கும் என்று
இது ஏது வரைக்கும் என்று அறிகிறவனும் இல்லை.
எங்களிடத்தில் இல்லை. தேவனே, எதுவரைக்கும் சத்துரு நிந்திப்பான், பகைவன் உமது நாமத்தை எப்பொழுது தூஷிப்பானோ?
தேவனே, எது வரைக்கும் சத்துரு நிந்திப்பான்? இது வந்து ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இந்த ஆசாபேல் வந்து தீர்க்க தரிசனம், அதாவது இந்த மல்கியா காலத்திலிருந்து யோவான் ஸ்நானகன் காலம் வரை இருக்க நானூறு ஆண்டுகளை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தை. அதாவது இந்த நானூறு ஆண்டுகள்ல தீர்க்கதரிசிகள் இல்லை. இது எத்தனை காலம் இப்படி இருக்குன்னு சொல்லுகிற அடையாளங்களும் இல்லை. மல்கியாவுக்கு அப்புறம் ஒரு பெரிய தீர்க்கதரிசி யாரும் கர்த்தர் எழுப்பவில்லை. இந்த யோவான் ஸ்நானகன் காலம் வரை நானூறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை ஆராதித்தாங்க, பாரம்பரியமா ஆராதிச்சான். ஒரு தெய்வ பயம் கிடையாது, தேவனை அறிகிற அறிவு அவர்களுக்கு இல்லை. வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கை ஒரு ஆவிக்குரிய மந்த நிலை அந்த நானூறு ஆண்டுகள். அந்த காலத்துல இந்த ஆசாரியர்களை பார்த்தீங்கன்னா பண ஆசை பிடிச்சவங்க, பதவி ஆசை பிடிச்சவன். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவின் நாட்களில தேவாலயமே என்ன ஆயிருந்துச்சா? சூப்பர் மார்க்கெட்டா மாறி இருந்துச்சு. எது? தேவாலயம். அங்க ஒரு வியாபார ஸ்தலம். ஏன்னா இந்த ஆசாரியர் வந்து பண ஆசை பிடிச்சவன், கர்த்தருடைய ஆலயத்தை கூட மார்க்கெட் ஆக்கிட்டான், ஊழியத்தை வியாபாரம் ஆக்கிட்டான். ஒரு நபருடைய வீட்டுக்கு ஜெபிக்க போறான் அப்படின்னா அந்த வீட்டுல எதை பிடுங்கலாங்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, விதவையின் வீட்டிலே நீ நீண்ட ஜெபம் பண்ணி வீட்டை என்ன செய்தர்ற, பட்சிக்கிறியே. அப்ப இந்த நானூறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆசாரியன்ட்ட ஒரு பரிசுத்தம் இல்லை, வேத பாரகர்கள்ட்ட கர்த்தருடைய வார்த்தை இல்லை, தேவ ஜனங்கள்ட்ட தெய்வீகம் இல்லை. சொல்லப்போன இஸ்ரவேல் தேசம் ஒரு ஆவிக்குரிய மந்த நிலையில் வாழ்ந்தது, தேவனை விட்டு விலகி இருந்தது. இந்த காலகட்டத்துல தேவனுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நீங்க வாசிங்க ஏசாயாவின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் மூணுல இருந்து ஐந்து வரை நீங்க குறிச்சுக்கங்க, வீட்டுல போய் கூட வாசித்து பாருங்க. ஏசாயா நாற்பது மூணுல இருந்து ஐந்து வரை இந்த பகுதி வந்து யோவான் ஸ்நானகன் வருவதை குறித்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம். இந்த யோவான் ஸ்நானகன் எப்போ வருவாரா? ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், ஜனங்களுடைய கண்கள் அதை என்ன செய்யும்? காணும். மாம்சமான யாருடைய கண்களுக்கு காணும்? கர்த்தர் வழி ஆயத்தப்படுத்தி வனாந்திரத்திலிருந்து கூப்பிடுகிற சத்தம் கேட்கும். யாரை குறித்து சொல்லப்படுது? யோவான் ஸ்நானகன். அப்ப கர்த்தருடைய சித்தம் என்னன்னா, இந்த நானூறு ஆண்டுகள் இந்த இருண்ட காலத்துல ஜனமெல்லாம் வழிதவறி போகிற இந்த காலத்துல தேவன் ஒரு தீர்க்கதரிசியை எதிர்பார்க்கிறார். அந்த தீர்க்கதரிசி வந்து பரப்பவர இயேசு கிறிஸ்து, அவர்தான் கர்த்தருடைய மகிமை. அவர் இந்த பூமிக்கு வருவதை ஜனங்களுக்கு முன்னறிவிக்கணும். இவர்தான் உலகத்தின் பாவம் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று உலகத்துக்கு தேவனின் ரட்சிப்பை அறிவிக்கிற ஒரு தீர்க்கதரிசி கர்த்தருக்கு தேவை. இதுதான் தேவ சித்தம். இப்ப இந்த தீர்க்கதரிசியை பெற்றெடுக்கணும்னா ஒரு ஆவிக்குரிய குடும்பம் கர்த்தருக்கு தேவை. ஒரு காரியம் எப்ப புரிஞ்சு புரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் இந்த பூமியில தன் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு பயந்து நடக்கிற ஜனங்களைத்தான் தேடுகிறார். சும்மா சர்ச்சுக்கு வர எல்லாத்தையும் கர்த்தர் பயன்படுத்துகிறது இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? சபைக்கு ஆயிரம் பேர் வரலாம், ஆயிரம் பேர்த்தையும் கர்த்தர் தன் ராஜ்யத்தை என்ன செய்யறது இல்லை, பயன்படுத்துவது இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் கர்த்தர் பயன்படுத்தணும்னா நம்மகிட்ட என்ன குவாலிஃபைடு, என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்கிறாருன்னா தெய்வ பயம், கர்த்தர் பயந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்ம சுவாபத்துல மாற்றம், வாழ்க்கையில மாற்றம், ஜீவியத்துல மாற்றம், நாளுக்கு நாள் நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தான் நம்மை கர்த்தர் பயன்படுத்துவார். இப்ப கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தை தேடுறாரு, எனக்கு குடும்பம் வேணுமே, ஒரு தீர்க்கதரிசியை பெற்றெடுத்து வளர்க்கணுமே அப்படின்னு தேடும் பொழுது இந்த சகரியா எலிசபெத் குடும்பம் தான் கர்த்தர் பயந்து நடக்குது. இப்ப இவங்களை சூஸ் பண்ணிட்டார். சூஸ் பண்ண கர்த்தர் இவங்களுக்கு இவங்களுக்கு உடனே குழந்தை கொடுத்துருக்கலாம்ல. கர்த்தருக்கு தேவை ஒரு ஆம்பளை பையனை இவங்க பெற்றெடுத்து வளர்க்கணும், முதலே கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. ஏன் கர்த்தர் இவங்களை மலடியா வச்சு நிந்தை அவமானம் சகிக்க வச்சாருன்னா, இவங்க என்ன பண்ணணும் கர்த்தர் எதிர்பார்க்கிறாருன்னா, ஆண்டவரே நாங்கள் இன்னும் உமக்கு பிரியமா நடக்கிறோம், ஆனா எங்க வாழ்க்கையில அந்த குறை இருக்குது, எல்லாரும் என்னை பார்த்து நிந்திக்கிறான், எனக்கு தெரியும் இது என் பாவத்தினால் வந்த குறை இல்லை, நீங்க என்னமோ என்கிட்ட பேச விரும்புறீங்க, நீங்க அனுமதிக்காம இந்த குறை வரல, அதனால ஆண்டவரே எதற்கு இந்த குறையை என் வாழ்க்கையில வச்சிருக்கிறீங்க, நீங்க எங்கிட்ட என்ன பேச விரும்புறீங்க அப்படின்னு சகரியா எலிசபெத் யார்கிட்ட வரணும்? கர்த்தர்ட்ட வந்து அவர் இருதயத்தில் இருக்கிறதை இவங்க புரிந்து கொள்ளணும். இதுதான் கர்த்தர் அனுமதிக்கிறார். நம்ம வாழ்க்கையில நாம கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில ஒரு குறை இருக்குதுன்னா நமக்குள்ள ஆவியான உணர்த்துவார். இது உன் பாவத்தினால் வந்த குறை இல்லை, நீ கர்த்தர் பயந்து நடக்கிற, ஆனாலும் இந்த குறையை கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறாரு, உன்னை குறிச்சு ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு, நீ அதை புரிந்து கொள். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அல்லேலூயா. இப்ப சகரியா எலிசபெத் கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் தன் இருதயத்தை வெளிப்படுத்துகிறார். அப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப தேவதூதன் சகரியாட்ட சொல்றாரு, உனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். எதுக்கு தெரியுமா? பிள்ளைகளின் இருதயத்தை பிதாவிடம் திருப்பணும். அவன் மேல எலியாவின் ஆவி இருக்கும், அவனுக்கு யோவான்னு பேர் வை. அவன் வனாந்தரத்துல தான் ஊழியத்தை ஆரம்பிப்பான். கிளியர் பிக்சர் சகரியாவுக்கு வந்துருச்சு. இப்ப குழந்தை பிறந்து குழந்தை பேர் வைக்கும் போது யோவான் சொல்லி இந்த சகரியா எழுதி காட்டுறாரு, இவன் பேர் என்னது?
எல்லாரும் சொல்றாங்க, ஏ உங்க குடும்ப சந்ததியில எவனும் யோவான்னே பா, அதெல்லாம் விடுங்கப்பா, இது ஏன் பிள்ளை இல்ல, கர்த்தர் என்னை நம்பி கொடுத்த பிள்ளை, இந்த பிள்ளைக்கு யோவான் தான் பேர் வைக்கணும். அவர் திட்டம். பிள்ளைய வளர்க்குறான். பிள்ளை நல்ல கர்த்தருக்குள்ள வளர்ந்து வரும் பொழுது, அந்த ஸ்டேஜ் வரும் பொழுது யோவான் நேரம் எங்க ஓடுறாரு? வனாந்திரத்துக்கு போறாரு. அங்க தங்கி வாழ போறாரு. சகரியா இழுத்து என்ன செய்யல, பிடிக்கல. சகரியாவுக்கு தெரியும், இந்த பிள்ளை எங்க தான் அனுப்பணும், நானு வனாந்திரத்துக்கு போகணும், அங்க வனாந்திர கர்த்தரோடு இருக்கணும், அங்கதான் ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணணும். முழுக்க முழுக்க தேவ சித்தத்தையோ இந்த சகரியா அறிந்து கொண்டு செயல்படுத்தினான். நிந்தைகள் மகிமையாய் மாறியது. அல்லேலூயா. உங்களை குறித்து கர்த்தர் ஏதோ திட்டம் வச்சிருப்பாரு. நீ கர்த்தர் பயந்து இருந்தோம், உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை, அநேகர் நிந்திக்கிறாங்க. நான் ஆண்டவர் உண்மையா இருக்கிறேன், பொருளாதார ஆசீர்வாதம் இல்லை. நான் கர்த்தர் உண்மையா இருக்கிறேன், என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, இந்த ஆசீர்வாதம் தடையா இருக்குது, இதனால தான் உலகம் நிந்திக்குது, உறவுகளை பரியாசம் பண்றாங்க, சபைக்குள்ள மற்ற ஜனமத்தில் எனக்கு நிந்தை, அவமானம், வேதனையா இருக்குது. ஆனா என் மனசாட்சி அறிய நான் தவறு பண்ணல. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவர் அமர்ந்த ஆண்டவரே, ஏன் இதை அனுமதிச்சிங்கன்னு அவர்கிட்ட முறுமுறுக்காதீங்க. நீங்க என்கிட்ட என்ன பேச விரும்புறீங்க ஆண்டவரே, என்னை குறித்து என்ன சித்தம் வச்சிருக்கிறீங்க? இந்த சகரியா அதாங்க பண்ணாங்க. இவ்வளோ நிந்தை அவமானம் வந்தும் அவன் ஊழியத்தை என்ன செய்யல? வழக்கம் போல நீங்க அதே ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வீட்டுல போய் வாசித்து பாருங்க. சகரியா கிளம்பி காலையில் ஊழியத்துக்கு போறாரு. ஊருக்காரன் என்ன சொல்லியிருப்பான்? கெல்டு கிளம்பி வச்சுப்பாரு. எல்லாத்தையும் ஏமாத்த ஊழியத்துக்கு போகுது. உண்மையா ஊழியம் பண்ணா கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? இதெல்லாம் இந்த காதுல வாங்கி காதுல விட்டு போயிட்டே இருக்கிறாருங்க. நாம அந்த நிறைய நேரம் என்ன பண்ணுவோம்? உண்மையா இருந்து என்ன பிரயோஜனம், ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், ஊழியம் பண்ணி என்ன பிரயோஜனம், எல்லார் வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதம் வாழ்க்கை இல்லை, நிந்திக்கிறாங்க, ஆண்டுட்டு விலகிடுறோம். இந்த சகரியா எலிசபெத் அப்படி இல்லைங்க. என்ன நிந்தை வந்தாலும் நான் கர்த்தருக்காக இருப்பேன். அப்ப ஆண்டு ஏதோ உன்னோட பேச விரும்புகிறார். இது புரிந்தவர்கள் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் வாசிங்க. மத்தேயு பதினொன்னுல இருபத்தெட்டுல இருந்து முப்பது வரை வாசிங்களேன்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லா இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
என் நுகம் மெதுவாயும். பெரும்பாலும் இதை வந்து சுவிசேஷ கூட்டத்தில் சர்ச்சுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு என்ன செய்வோம்? வருத்தோடு பாரம் சுமக்கிறவர்களே. ஆனால் லிட்ரிக்கலாக இது வந்து நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அல்லேலூயா. இங்க ஆண்டவர் என்ன கூப்பிடுறாரு? வருத்தப்பட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? சுமக்க முடியாம பாரத்தை சுமந்து சுமந்து நிந்தை அவமானத்துல வருத்தப்படுறீங்களா எல்லாரும் இடத்துல, நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் பிரச்சனையெல்லாம் மாத்தி உன்னை ஆடம்பரமா பணக்காரனா சுகபோகமா அப்படின்னு கர்த்தர் சொல்லலை. என்கிட்ட வா, நான் இளைப்பாறுதல் தருவேன். ஆனா ஒண்ணு நீ பண்ணணும். என்ன செய்யணும்? உன் பாரத்தை நான் எடுத்துக்குவேன், என் நுகத்தை நீ என்ன செய்யணும்? அப்ப ஆண்டவர் சொல்ல, எனக்கு ஒரு பாரம் இருக்கு, உன் பாரம் நீங்கணும்னா என்கிட்ட வந்துரு, உன் பாரத்தை நான் நீக்கிறேன், அந்த நிந்த அவமானத்தை நீக்கிறேன். எப்ப தெரியுமா? நீ எனக்கு ஒரு உத்தரவாதம் பண்ணணும். உன் மேல வைக்கிறதுக்கு நான் ஒரு நுகம் வச்சிருக்கிறேன், ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், அதை ஏத்துக்குவியா? என் நுகத்தை ஏத்துக்குவியா? என் திட்டத்தை ஏத்துக்குவியா? அப்ப என்ன அர்த்தம்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறதுல யாரை கூப்பிடுறாருன்னா, யாரை கர்த்தர் சூஸ் பண்ணியிருக்கிறாரோ, யாரை கொண்டு கர்த்தர் தன் வேலை செய்ய விரும்புகிறாரோ அவங்க வாழ்க்கையில அவரே சில வருத்தங்களை அனுமதித்திருக்கிறார். அப்ப உங்க வாழ்க்கையில ஆண்டு சொன்ன, இவ்வளோ கர்த்தர் பயந்து ஏன் இந்த பிரச்சனை? அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ போராடுறீல்ல, நான் உண்மையா இருந்து ஜெபம் பண்ணி பரிசுத்தமா வாழ்ந்து எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம் புலம்புறீல, நீ என்கிட்ட வா, நான் வச்ச வருத்தம் அது, அதை நானே எடுத்துடுறேன். எதுக்கு இந்த வருத்தத்தை வச்சேன்னா, நீ நேர யார்கிட்ட வரணும்? என்கிட்ட வரணும். நீ என்கிட்ட வந்தீன்னா என்னுடைய பாரத்தை நான் உனக்கு சொல்லுவேன். அந்த பாரத்தை நீ சுமந்து கொண்டு இந்த பூமியில என்னுடைய வேலை நீ செய்வாயானால் நான் உன்னை நிந்தை மாற்றி ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா.